Chinna Marumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். போஸோடைய பொம்பளை பொறுக்கித்தனத்தை அடக்கிறதுக்கு ஒரே சரியான ஆளு காவியா தான் நினைக்கிறவங்க இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இதுவரைய காவியாவும் மலருமே நேருக்கு நேரா பார்த்தது கிடையாது. போஸை கல்யாணம் பண்ணிக்கிற போற பொண்ணு இவங்க தான் அப்படின்றதும் மலருக்கு தெரியாது. போஸோடைய முதல் மனைவி மலர் தான் அப்படின்ற விஷயமும் காவியாக்கு தெரியாது. ரெண்டு பேருமே முன்ன பின்ன பார்த்தது கிடையாது, சந்திச்சது கிடையாது. ஏதோ ஒரு பொண்ணு போஸை கல்யாணம் பண்ணியிருக்காங்க அப்படின்ற விஷயம் மலருக்கு தெரியும். அதே மாதிரி ஏதோ ஒரு பொண்ணு இந்த மாதிரி போஸை கல்யாணம் பண்ணிக்கிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு காவியாவுக்கும் தெரியும். ரெண்டு பேரும் முன்ன பின்ன பார்த்ததுனால யாரு என்ன விவரம் அப்படின்ற விஷயமே தெரியாம இருந்திருக்கு. கிச்சன்ல பார்த்தா மலரு காஃபி எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. காலையில எந்திரிச்சு கிச்சனுக்கு வந்துட்டு மலர் காஃபி எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் அப்பதான் வந்து கேக்குறாங்க, என்னடி உன் டுட்டோரியல் விஷயம்லாம் என்ன ஆச்சு, படிப்பெல்லாம் எப்படி போகுது, முத நாள் எப்படி இருந்துச்சு, நேத்து இங்க நடந்த பெரிய பஞ்சாயத்துல உன்கிட்ட இதை பத்தி கேட்கவே மறந்துட்டேன்டி, என்ன படிப்பெல்லாம் நல்லா இருக்கா, கிளாஸ்ல இருக்கிறவங்களாம் நல்லா பேசுறாங்களா, வாத்தியாரெல்லாம் எப்படி நல்லா பாடம் நடத்துறாரா அப்படின்னு சொல்லி அப்பதான் கேட்கவும், ஆஹ் அதெல்லாம் எல்லாருமே நல்லா பழகுறாங்க அம்மாச்சி, என்னைய மாதிரி என் வயசுல இன்னும் ரெண்டு பேரெல்லாம் சேர்ந்திருக்காங்க, எனக்கு என்னடா நம்ம மட்டும்தான் இந்த வயசுல போய் படிக்கிறோமோன்னு நினைச்சேன், ஆனா என்னைய மாதிரி ரெண்டு பேர் இருக்கவும் கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியா இருக்கு அம்மாச்சி அப்படின்னு சொல்லி மலர சொல்லவும், அது சரி தாண்டி அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி அம்மாச்சி, எங்க போஸ கல்யாணம் பண்ணிக்கிட்ட பொண்ணை காணா, நான் அவங்கள இதுவரையே பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மலரு கேட்கவும், நான் வருவாடி இப்ப, ஆனா இங்க பாரு மலரு, அவனுடைய ஆட்டத்தையும் கொட்டத்தையும் ஒடுக்கிறதுக்கு ஒரே சரியான ஆளுனா அவத்தே அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லுவோம். ஓ சரி அம்மாச்சி சரி, அவங்க இப்ப வருவாங்களா அப்படின்னு சொல்லி மலர் கேட்கவும், ஆ இப்ப வருவாதாண்டி அப்படின்னு சொல்லி அப்பத்தா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மலரும் காஃபி போட்டுக்கிட்டு இருக்கையில, சரிடி சட்டு புட்டுன்னு வேலையை முடிச்சுட்டு நீ உன் டுட்டோரியலுக்கு ஓடு அப்படின்னு சொல்லி அப்பத்தா சொல்லவும், ஆ நான் ஒரு மணி நேரத்துல முடிச்சிருவேன் அம்மாச்சி, நான் போறதுக்கு பத்து மணிக்கிட்ட ஆகும், பத்து மணிக்கு மேலதான் டுட்டோரியல் நான் போவேன், அதுக்குள்ள எல்லா வேலையும் நான் முடிச்சு வச்சுட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லி மலரு சொல்லவும், ஆ சரிடி பார்த்து பொறுமையா பண்ணு அப்படின்னு சொல்லி அப்பத்தா பேசிக்கிட்டு இருக்கையில அப்பதான் பார்த்தா காவியா வராங்க. மலரு அவதான் காவியா அப்படின்னு சொல்லி அப்பத்தா சொல்லவும், ஆ சரி அம்மாச்சி நான் போய் அவளுக்கு காப்பி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி மலரு சொல்லவும், ஆ போய் குடு அப்படின்னு சொல்லி அப்பத்தா சொல்றாங்க. மலரும் பார்த்தா காஃபியெல்லாம் போட்டு எடுத்துட்டு வந்து இங்க காவியா கிட்ட கொடுக்குறாங்க. காவியாவும் பார்த்தா மலருடைய முகத்தை சரியா கவனிக்காம காஃபியை வாங்கி குடிக்கிறாங்க. நியூஸ் பேப்பர் படிச்சுக்கிட்டே காஃபி குடிச்சுக்கிட்டு இருக்காங்க. மலருக்கு பார்த்தா தோணுது, எங்கேயோ பார்த்த முகம் மாதிரியே இருக்கே, எங்கே பார்த்துருப்போம், ஆனா எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு மலரை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆஹ் என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு மலரை கூப்பிடவும், ம் என்ன அப்படின்னு சொல்லி காவியா கேட்கவும், நீங்க ஆண்டிப்பட்டிக்கு பக்கத்துல இருக்கிற ஊர்ல தானே படிச்சீங்க ஸ்கூல் அப்படின்னு சொல்லிட்டு இங்க மலர் கேட்கவும், ஆமா நீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவியா கேட்கவும், என்னைய தெரியலையா, என்னைய நல்லா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மலர் கேட்கவும், இல்லையே எனக்கு சரியா ஞாபகம் இல்லை, ஆமா உங்க பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு காவியா கேட்கவும், என் பேரு மலரு. சரி நீங்க இந்த வீட்டுல வேலை பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லி காவியா கேட்கவும், அப்பதான் அப்பத்தா காவியா இவ இந்த வீட்டுல வேலை பார்த்தவதான், ஆனா இதுக்கு முன்னாடி போஸோடைய மொத சம்சாரமா இவத்தான் இருந்தா, அதுக்கப்புறம் ரெண்டு பேத்துக்கு ஒத்து வராதனாலதான் ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி அப்பத்தா சொல்லவும், ஓ போஸோடைய முதல் மனைவியா, ஆமா உங்க பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு காவியா கேட்கவும், என் பேரு மலரு, நீங்க ஆண்டிப்பட்டிக்கு பக்கத்துல இருக்கிற ஸ்கூல்ல தானே படிச்சீங்க, உங்க பேரு காவியா தானே அப்படின்னு சொல்லிட்டு மலரு சொல்லவும், மலரு மலர் ஸ்கூல்ல ஏ மலர் அணி அப்படின்னு சொல்லிட்டு காவியா கேட்கவும், ஆமா காவியா எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மலரு கேட்கவும், என்னடி ரெண்டு பேரும் தெரியுமா அப்படின்னு சொல்லி அப்பத்தா கேட்கவும், அம்மாச்சி என்னுடைய ஸ்கூல் ஃப்ரெண்ட் அம்மாச்சி அப்படின்னு சொல்லி மலரு சொல்லவோ, அப்பதான் காவியா ஆமா பாட்டி என்னுடைய ஸ்கூல் ஃப்ரெண்டு, எப்படி இருக்க மலரு, உன்னை பார்த்து ரொம்ப நாளாச்சு அப்படின்னு சொல்லிட்டு காவியாவும் மலரும் பார்த்தா கட்டி பிடிக்கவும், இதை பார்த்து அப்பத்தா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்ல, மொத தாரம் ரெண்டாம் தாரமா ரெண்டு பேரும் இருந்தாலும் ஒண்ணுக்கு ஒண்ணு ஒத்து போய்க்கிறாங்களே, ரெண்டு பேரும் சிநேகிதி போல அப்படின்னு சொல்லி அப்பதான் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. எப்படி இருக்க காவியா, நல்லா இருக்கியா, உன்னை ஸ்கூல் அப்ப பார்த்தது, அதுக்கப்புறம் உங்க அப்பா வேற ஊருக்கு போயிட்டாரு, அதுக்கப்புறம் நீயும் வேற ஸ்கூல் போயிட்ட, உன்னைய நான் பார்க்கவே முடியல. ஆமா நீ அந்த ஸ்கூல்ல தான் படிச்சுக்கிட்டு இருந்தியா, இப்ப ஏதோ டுட்டோரியல் ஏதோ படிக்கிறேன்னு கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காவியா சொல்லவும், ஆ ஆமா நான் டுட்டோரியல் படிக்கிறேன், பதினொன்னாம் கிளாஸ் வரைய படிச்சேன், அதுக்கப்புறம் பன்னெண்டாம் கிளாஸ் என்னால படிக்க முடியலல்ல, அதனால பன்னெண்டாம் கிளாஸ்க்கு இப்ப படிச்சுக்கிட்டு இருக்கேன். பன்னெண்டாம் கிளாஸ் படிச்சு முடிச்சு எக்ஸாம் எழுதி முடிச்சதும் லாயர் ஆகணும் அப்படின்றது ஆசை அப்படின்னு சொல்லி மலரு சொல்லவும், சூப்பர் மலரு, நீ கண்டிப்பா லாயர் ஆகணும் அப்படின்னு சொல்லி காவியாவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி மலரு நம்ம நிறைய பேசுவோம், இப்ப எனக்கு கொஞ்சம் டயர்டா இருக்கு, நான் ரூமுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவியா சொல்லவும், ஆ சரி காவியா அப்படின்னு சொல்லிட்டு மலரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் அப்பத்தா கேக்குறாங்க, என்னடி ரெண்டு பேரும் சிநேகிதிய போலே அப்படின்னு சொல்லி அப்பத்தா கேட்கவும், அம்மாச்சி எனக்கே தெரியாது போஸை கல்யாணம் பண்ணிக்கிற போறது காவியா தான் அப்படின்ற விஷயம் எனக்கு தெரியாது, நான் ஏதோ ஒரு பொண்ணு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், அவங்களை இதுவரை நானும் பார்க்காம இருந்திருக்கேன், ஆனா இப்ப பார்த்ததும் தான் எங்கேயோ பார்த்த முகமாரியே இருக்கே அப்படின்னு நினைக்கும் போதுதான் தோணுச்சு, நான் ஸ்கூல் படிக்கையில என்னுடைய ஸ்கூல் ஃப்ரெண்டு ஒன்னாவதுல இருந்து ஆறாவது வரையும் ரெண்டு பேரும் ஒன்னாதான் படிச்சோம் அப்படின்னு சொல்லி மலர் சொல்லவும், அது சரி ஆறு வருஷம் தெரியுமா அப்படின்னு சொல்லி அப்பத்தா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி அம்மாச்சி நான் நினைச்சு கூட பார்க்கல, என்னுடைய ஃப்ரெண்டை தான் இவங்க கல்யாணம் பண்ணிக்கிடுவாங்கன்னு, எனக்கு டுட்டோரியலுக்கு நேரமாச்சு, நான் கிளம்புறேன் அம்மாச்சி அப்படின்னு சொல்லிட்டு மலரும் பார்த்தா கிளம்பிடுறாங்க. இங்க அவுட் ஹவுஸ்க்கு பார்த்தா மலரு சிரிச்சுக்கிட்டே வராங்க. மலரு சிரிச்சுக்கிட்டே வரதை பார்த்ததும் தமிழும் தனமும் கேக்குறாங்க, என்னக்கா பெரிய வீட்டுல இருந்து வரையில சிரிச்சுக்கிட்டே வரீங்க என்ன அப்படின்னு சொல்லி தமிழ் கேட்கவும், தமிழ் போஸ கல்யாணம் பண்ணிருக்க பொண்ணு யாருன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி மலரு கேட்கவும், யாரு, எம்எல்ஏ பொண்ணு காவியா அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லவும், எம்எல்ஏ பொண்ணு மட்டும் கிடையாது, என்னுடைய ஸ்கூல் ஃப்ரெண்டு, ஒன்னாவதுல இருந்து ஆறாவது வரையும் ஒன்னா தான் படிச்சோம். அதுக்கப்புறம் அவங்க அப்பா மதுரைக்கு வந்துட்டாங்க கட்சி விஷயமா. அதுக்கப்புறம் அவளும் வேற ஸ்கூல் ஜாயின் பண்ணிட்டா. அதுக்கப்புறம் என்னாலையும் பாத்துக்கிற முடியல. இன்னைக்குதான் யதார்த்தமா நான் காஃபி குடுக்கறதுக்காக போனேன். முகத்தை பார்த்ததும் எங்கேயோ பார்த்த முகம் மாதிரியே இருக்கே காவியான்னு கேட்டதும் காவியாவும் என்கிட்ட நல்லா பேசுனா அப்படின்னு சொல்லிட்டு மலர் சொல்லவும் அப்படியாக்கா அப்படின்னு சொல்லி தமிழ் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க ரொம்ப நல்லவங்க தான்க்கா, ஆனா போசுக்கு ஏத்த சரியான ஆளுனா அந்த பொண்ணு தான் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.